வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி இரண்டில் பதினோராவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். ஒரு சின்ன அடிப்படை விளக்கத்தோடு தான் வீடியோ போக இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் விளக்கமெல்லாம் தேவையில்லை, விட தான் வேணும். நான் புள்ளித்திட்டத்தை பார்த்து திருத்தத்துக்காகத்தான் புள்ளி சரியோ புள்ளையோன்றதான் பார்க்க வந்திருக்கேன்னா கடைசி இரண்டு நிமிடத்துக்கான வீடியோ உங்களுக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸில் கலந்துரையாடல் மெத்தட் மூலமும் தீர்த்து கொள்ளப்படும். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இந்த குறித்த கணக்கை செய்துட்டு வாங்கூடா. புள்ளித்திட்டம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் நாங்கள் திருத்துறதுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வினாத்தாளை பதிவிறக்கம் செய்கிறதுக்கு ரெண்டு வகையான லிங்க் போட்டிருப்பேன். ஒன்று வந்து கூகுள் டிரைவ்லேருந்தும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் டெலிகிராம்லேருந்தும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். டெலிகிராம் அதுக்கு உங்களுக்கு டெலிகிராம் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் ஒரு அக்கௌண்ட் திறந்துருக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் டெலிகிராம் இல்லையண்டா கூட உங்களால் டெலிகிராம்லேருந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அது இந்த லிங்கும் வந்து நான் போட்டிருக்கேன். தனிப்பட்ட முறையில் இந்த பேப்பர் தாங்கோ அந்த பேப்பர் தாங்கோ, இந்த கேள்விக்கு எப்படி சார் செய்கிறது அந்த கேள்விக்கு எப்படி சார் செய்கிறதுன்னு என்னால் கேட்டால் சொல்லவும் இயலாது. ஏனெண்டா எனக்கு யூடியூப் வழியாக பல மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் Zoom கிளாஸில் ஒரு கொஞ்சம் மாணவர்களாக இருக்காங்க. Zoom கிளாஸில் கற்றுக்கொள்கிற மாணவர்களுக்கான சந்தேகங்களோ இல்லையா தனிப்பட்ட முறையில் பேப்பரோ நான் கட்டாயம் தருவேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணுமே பிள்ளைகள். அது உங்களுக்கு நியாயமாக தெரு தோணினா நீங்கள் என்னுடைய Zoom கிளாஸ்லையும் இணைந்து கொண்டு நீங்கள் அந்த வினாத்தாள்களை இல்லை சந்தேகங்களை கேளுங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் தொந்தரவு பண்ணுறதை தவிர்த்து கொள்ளுவோம். உங்களுக்கு தேவையான வீடியோக்கள், விளக்கங்கள், தேவையான அனைத்து விடயங்களும் யூடியூப் வழியாகவே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
தொடை தொடர்பான கேள்விகளை நாங்கள் முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா சில சில அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வோம். தரம் பத்தில் நாங்கள் படிக்கும்போது இலகுவான பாடமாக தான் இருந்தது. தரம் பத்தில் மிக இலகுவாக தான் இருந்தது. இங்கே பதினொன்றுக்கு வந்ததுன்னா மூன்றாவது வட்டம் உள்ள வருது. இதை சரியாக பிளான் பண்ணி செய்யணும். பிளான் பண்ணி செய்தோம்னா கேள்வி இலகு. நாங்கள் சும்மா ஏனோ தானோன்று செய்து போட்டு என்னடா பிழைக்குதுண்டா யோசிச்சிருவேன். சில சில அடிப்படை விதிகள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள் பொருத்தமான வெண்வெறி படம் கீறணும். அங்கே தான் முதலாவது பிரச்சனையை துவங்குது. நாங்கள் பொருத்தமற்ற வெண்வெறி படத்தை கீறி போட்டு நம்ம கேட்ட கேள்விக்கு சரியாக தானே விட கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே முதலாவது பிரச்சனை. அந்த கேள்வி உங்களுக்கு அந்த இடத்துலையே பொருத்தமற்ற வெண்வெறி படத்தோடைய தடக்கி நின்று. அப்போ நாங்கள் நார்மலாக வெண்வெறி படம் கூறுறதுன்னா மூன்று வட்டமும் ஒன்றோடு ஒன்று இடைவெட்டுற மாதிரி தான் நாங்கள் நார்மலான வெண்வெறி படம் கீறுவோம் பிள்ளைகள். மூன்று வட்டம் இருக்க போது ஒரு வட்டம் எல்லா வட்டத்தோடையுமே ஜாயிண்ட் ஆகும். இந்த வட்டம் இந்த வட்டத்தோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி, மூன்றாவது வட்டம் இந்த ரெண்டு வட்டத்தோடையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நாங்கள் பொதுவாக கீறுற வெண்வெறி படம். இது எந்த ஒரு நிபந்தனையும் தராத சந்தர்ப்பத்தில்.
இப்போ ஏற்கனவே ரெண்டு வட்டம் ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகி இருக்கலாம், இல்லை ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கலாம், இல்லை ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் போயிருக்கலாம். மொத்தமாக ரெண்டு வட்டம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்றால் நார்மலான வடிவம் அப்படின்னா இந்த ரெண்டு வட்டம் ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகி இருக்கிறது. இல்லைன்னா ஒரு வட்டம் ஒரு வட்டத்தோட மூட்டற்று இருக்கிற சந்தர்ப்பமும் இருக்கும். அது அது அதை பற்றி நான் கதைக்கணும். மூட்டற்ற தொடைகளாக எப்போது இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு வட்டங்களுக்கும் பொதுவான மூலகங்கள் இருந்தால் தான் இந்த வட்டத்தை அந்த வட்டத்தோட நாங்கள் ஜாயின் பண்ணணும். பொதுவான மூலகங்கள் இல்லைன்னா இவைகள் ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகாம புறம்பு புறமா நிப்பியம், மூட்டற்ற தொடைகள். இந்த பாடத்துக்கு இந்த கணக்கு கூட அது தேவைப்படுது. அடுத்தது ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் முழுமையாக உள்ள போறது, பெரிய வட்டமா இல்லாம அந்த வட்டம் சின்னனாகி முதல்ல உள்ளுக்குள்ள ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகி ஒட்டுமொத்தமா அந்த குறித்த ரெண்டாவது வட்டத்தில் இருக்கிற அனைத்து மூலகங்களும் பெரிய முதலாவது வட்டத்தின் மூலகங்களாக இருக்கும் என்றால் அந்த வட்டம் அப்படியே போய் ரெண்டாவது வட்டத்துக்குள்ள ஏற்கனவே இருந்த வட்டத்துக்குள்ள போய் நிற்கும். அது எப்ப தொடைப்பிரிவு எப்ப வருமெண்டா இந்த குறித்த உதாரணத்துக்கு இந்த பெரிய தொடைக்கு நான் ஏ என்றும் சின்ன தொடைக்கு நான் பி என்றும் வச்சு கொள்றேன்டா, இந்த பி என்ற தொடையில உள்ள மூலகங்கள், பி என்ற தொடையில உள்ள அங்கத்தவர்கள் அனைவரும் ஏ என்ற தொடைக்குரியவர்கள் அப்படின்னு சொன்னா யார் அனைவரும் என்று சொல்றோமோ அவ்வளவு பேரும் உள்ள போகணும். பி என்றது கொத்து என்று எடுத்துக்கொள்றா. கொத்துன்றது இந்த எங்கட ஊர் பக்கம் எல்லாம் கொத்து சாப்பிட்டா கட்டாயம் சோடா குடிப்பாங்க. எங்க படிக்கல் தர வழி இருக்காங்க, சோடா குடிக்காம கொத்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா சோடா குடிக்கிறவன் எல்லாம் கொத்து சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கொத்து சாப்பிட்ட அனைவரும் சோடா அருந்தினர் அப்படின்றா இப்ப சொ கொத்து சாப்பிட்டவங்க எல்லாருக்கும் சோடா குடிக்கிறாங்க. ஸோ கொத்துன்றதுதான் தொடைப்பிரிவா மாறும். ஏனென்றாடா கொத்து உள்ள போனாதான் சோடா குடிச்சவன் கொத்து சாப்பிடாமலும் இருக்கலாம். ஆனா கொத்து சாப்பிட்டவன் சோடா குடிக்காம இருக்கலாது. ஸோ கொத்து தான் உள்ள போகும். யார் அனைவரும் அப்படின்னு சொல்றோமோ அந்த தொடை உள்ள போகும். இது ரொம்ப முக்கியமானது. எங்களுக்கு இந்த ரெண்டு பகுதியும் தேவையானது. மூட்டற்ற தொடையாக வருமோ மூட்டற்ற தொடையா போடணும், தொடைப்பிரிவாக வருமோ தொடைப்பிரிவாக போடணும். எல்லா வெண்வெளிப்படத்தையும் நாங்கள் நார்மலா சங்கிலியா போட்டுட்டு கேள்வியை யோசிக்கலாம். இப்ப மூன்றாவது வட்டம் எப்படியெல்லாம் வரலாம் தெரியுமா? பல விதத்துல வரலாம். நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியே வரணும் இல்லை. இதோட வந்து பின்னால ஜாயிண்ட் ஆகலாம், இல்லை அந்த ரெண்டு வட்டத்தோடையும் இங்க இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகலாம், இல்லை ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் போகலாம். அது அந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து தங்கி இருக்கு. இந்த மூன்று வட்டத்திலையும் தேவைக்கேற்ற மாதிரி இந்த மூன்றாவது வட்டம் இந்த ரெண்டு பேரையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வர்றது தான் இப்போ நாங்கள் பார்க்க போற கணக்கு. இல்லையண்டா அது அவரோட ஜாயிண்ட் ஆகாம இவரோட மட்டும் இருக்கலாம், இல்லையண்டா இந்த இந்த ஒன்றுக்குள்ள முழுமையாக உள்ள போகலாம். அதெல்லாம் நாங்கள் எங்களோட கையில இல்லை. அது சொல்லப்படுற வசனங்கள், இந்த வசனங்களை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த கேள்வியும் இதே மாதிரி ஒரு நுட்பமான கேள்வி தான். நாங்கள் நுட்பமாக நகர்த்தினா இந்த கேள்வி மிக இலகுவாக இருக்கும். நுட்பமாக நகர்த்தினா கேள்வி கஷ்டம். வெண்வெறி படம் தான் செய்க வழி. ஸோ மிக தெளிவாக வெண்வெறி படத்தை கீறணும், பெருசாக கீறணும். ஓகே, கேள்விகளை போவோம்.
தரவுகளை நோட் பண்ணி நோட் பண்ணி கொண்டு போறேன். பதினோராவது வினா, நூற்றி எட்டு மாணவர்கள் ஒரு பாடசாலைக்கு நூற்றி எட்டு மாணவர்கள் ஒரு பாடசாலைக்கு வருவதற்கு பயன்படுத்திய போக்குவரத்து சாதனங்கள் பற்றிய தகவல்களை காட்டும் ஒரு பூரணமற்ற வெண்வரைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. வெண்வரைப்படத்தில் முழுமையாக தகவல் நிரப்பப்படையில ஒரே ஒரு வட்டம் மட்டும் என்ன என்று சொல்லியிருக்கு. புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் என்று ஒரே ஒரு வட்டம் மட்டும் தந்திருக்கு. ரெண்டு வட்டங்களுக்கு பெயரிடப்படவில்லை. பி கியூ அப்படின்னு தான் போட்டிருக்கு. நம்ம முதலாவது வேலை பி என்றது எந்த வட்டம், கியூ என்றது எந்த வட்டம்ன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கணும். சரி, இம்மாணவர்கள் அனைவரும் பேருந்து, மோட்டார் கார், புகையிரதம் ஆகிய மூன்று போகு போக்குவரத்து சாதனங்களில் குறைந்தபட்சம் ஒன்றையேனும் பயன்படுத்துகின்றனர். அனைவரும் ஒன்றையேனும் பயன்படுத்துகின்றனன்றதும் ஒரு தரவு தான். இதுல என்ன விளக்கம்ண்டா, இந்த மூன்றுல எதுவுமே பயன்படுத்தாம பள்ளிக்கூடத்துக்கு வர்ற நடந்து வர்றேன் என்ற கேஸ் இங்கே இல்லை. இல்லைன்னா வேறு எந்த ஒரு வழியிலையும் கட்டாயம் இந்த மூன்றுல ஏதோ ஒரு போக்குவரத்து சாதனத்தை பயன்படுத்துறோம். சில பேர் ஒரு நாள் போ ரெண்டும் பயன்படுத்துறாங்க, மூன்றும் பயன்படுத்துறாங்க. இந்த கணக்குல இல்லை, இருந்திருக்கலாம். ஆனா இந்த கணக்குல அந்த மூன்றும் பயன்படுத்துறாங்கன்றது இல்லை. ஒன்றையேனும் பயன்படுத்துகின்றன. இப்ப இந்த குறித்த விஷயம் சொல்ற தரவு எங்க வரப்போண்டா, வெளியில எனக்கு பூஜ்ஜியம். நூற்றி எட்டுன்றது இந்த மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை அகலத்தோடைய இந்த நூற்றி எட்டு. ஆனாலும் இதுவரைக்கும் பி என்ற தொடையையும் கியூ என்ற தொடையையும் யார் யார் என்று இனங்காணக்கூடிய வசனம் இதுவரைக்கும் வரையில. ரைட், என்ன கேள்வியை வாசிப்போம். மோட்டார் காரில் செல்லும் மாணவர்கள் எவனும் புகையிரதத்தில் செல்லவில்லை. இதுதான் எங்களுக்கு அந்த பிஐயும் கியூவையும் சொல்றதுக்கான பி வேர் ஆர் கியூ ஆர் என்று சொல்றதுக்கான தரவு. மோட்டார் காரில் செல்லும் மாணவர்கள் எவனும், எவனும் என்று சொல்றது கொஞ்சம் மரியாதை குறைவான சொல்லா இருக்கலாம், எவரும் என்று நாங்கள் மாற்றிக்கொள்வோமேனா, மோட்டார் காரில் செல்லும் எவரும் புகையிரதத்தில் செல்லவில்லை. ஸோ மோட்டார் காரில் வர்ற ஒரு ஆணா இருந்தா அவன் புகையிரதத்தின் வர்றதே இல்லை. ஸோ இந்த ரெண்டுக்கும் பொதுவான வட்டங்கள் எங்களுக்கு இல்லை. சாரி, ரெண்டுக்கும் பொதுவான பிரதேசங்கள் இல்லை. உதாரணத்துக்கு மோட்டார் காருக்கு நான் ஒரு வட்டம் கொடுக்குறேன், புகையிரதத்துக்கு நான் ஒரு வட்டம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த புகையிரதமும் மோட்டார் காரும் ஒன்றோடு ஒன்று இடைவெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த ரெண்டுக்கும் பொதுவான ஆள் இல்லை. ரெண்டுக்கும் பொதுவான ஆள் இல்லைன்னா இந்த ரெண்டு வட்டமும் என்னவா இருக்கும்? ஒன்றோடு ஒன்று மூட்டற்றதாக இருக்கும். இங்க அந்த அப்படி மூட்டற்ற வட்டங்கள் எது இருக்கு? பியோட கியூ வந்து மூட்டுது, ஒன்றோடு ஒன்று இடைவெட்டுது. வடிவா பாருங்க, பியும் கியூவும் ஒரு இடத்துல இடைவெட்டுது. அதே மாதிரி கியூவும் புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் என்றதும் இடைவெட்டுது. அப்ப இடைவெட்டாம இருக்கிற ரெண்டு தொடை என்றா பி என்ற வட்டமும் புகையிரதத்தில் செல்லுகின்ற மாணவர்கள் என்ற வட்டமும் தான் ஒன்றோடு ஒன்று இடைவெட்டாமல் இருக்கு. அப்போ ஒன்று அதில் புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் என்றதை நாங்கள் சொல்லிட்டோம். மோட்டார் காரில் செல்லும் மாணவனும் எவனும் புகையிரதத்தில் செல்லவில்லை. அப்போ ஒன்றுக்கு நாங்கள் புகையிரதத்தில் செல்ல செல்கின்ற மாணவர்கள் என்றதை கொடுத்துட்டா அப்போ பி என்றது வந்து மோட்டார் காரில் வர்றாக்கள் என்ற மாதிரி வரும். காரில் பாடசாலைக்கு வர்றாக்கள் பி. புகையிரதம் கொடுத்துட்டோம், கார் கொடுத்துட்டோம். ஸோ எஞ்சி இருக்கிறது யார்? மூன்றாவது வகையில் வரக்கூடிய ஆக்கள் யார்? பேருந்தில் பாடசாலைக்கு வர்றாக்கள். ஸோ கியூ என்ற வட்டம் யாருன்றதையும் கண்டுபிடிச்சிட்டோம். பேருந்து நாங்கள் பஸ் அப்படின்னு சொல்லாம என்ன பேருந்துல வருகை தருகின்ற. அப்போ நாங்கள் மூன்று வட்டத்தையும் இனங்கண்டுட்டு தான் கேள்விகளை போகணும். இதுல இனங்கண்டதுல ஒரு சின்ன தவறு வந்தால் கேள்வி தடக்கும். நீ போகும்போதே என்னடா இது எங்கேயோ பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி யோசிச்சாலே நம்ம எங்க வட்டத்தை இனங்கண்டதுல தான் புலவிட்டிருக்கோம் அப்படின்றத விளங்கி கொள்ளணும். இதுல வந்து மூட்டற்றதோட இந்த நுட்பம் வந்திருக்கு. சில நேரம் உள்ளுக்குள்ள போற மாதிரி எங்களுக்கும் வரலாம். அது எப்போது அந்த உள்ளுக்குள்ள போற சொல் வருமெண்டா, அதாவது தொடைப்பிரிவு வர்றதுக்கான சொற்பிரயோகம் எப்போது வருமெண்டா, அனைவரும் எல்லோரும் என்ற மாதிரி சொல்லி இருந்தா ஒரு வட்டம் உள்ளுக்குள்ள போக போகுது அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இந்த வருஷம் தொடைப்பிரிவுக்குரிய சொற்பிரயோகம் வரையில எங்களுக்கு வந்தது மூட்டற்ற தொடைக்குரிய சொற்பிரயோகம். இந்த ரெண்டுக்கும் பொதுவான மூலகங்கள் எவரும் இல்லை, அதாவது ரெண்டுலையும் பயணிக்கின்ற மாணவர்கள் எவரும் இல்லை அப்படி என்ற அந்த எவரும் என்ற அந்த சொல்லின் மூலம் எங்களுக்கு மூட்டற்ற தொடைகள் என்றது தெளிவாக விளங்குது. அதை இனங்கண்டா தான் கேள்விக்க போகலாம். எங்களுக்கு வெண்வெறி படம் தான் செய்க வழி. ஸோ மிக பெருசாக வட்டங்களை கீறுங்க, ஓரளவுக்கு ஓரளவுக்காது பெருசாக வட்டங்களை கீறி போட்டு செவ்வகம் கீறுங்க. வினா இலக்கம் பதினொன்று. வினா இலக்கம் பதினொன்றுல முதலாவது கேள்வியாக இருக்கும். நாங்கள் தரவுக்கு புற கேள்விக்கு போவோம். இந்த குறித்த பிரதேசம் வந்து புகையிரதத்தில் பாடசாலைக்கு வர்றாக்கள், புகையிரதம் ரைட். இந்த இது வந்து நாங்கள் ஒன்று ஒன்று மூ மூட்டற்றதுன்றதை வச்சு கொன்றதை வச்சு இதை வந்து காரில் பாடசாலை வர்றாக்கள் அப்படின்றதை இனங்கண்டம். இது வந்து பேருந்துல பாடசாலைக்கு வர்றாக்கள், பஸ் என்ன பேருந்துல பாடசாலைக்கு வர்றாக்கள். கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு பிரதேசங்களை இனங்கன்றுவோம். பிரதேசங்களை இனங்கண்டா கேள்வி செய்யறது சுகம். திரும்ப ஸ்டார்ட்லேருந்து தரவுகளையும் வாசிப்போம். இது வந்து மொத்தமாக பேருந்துலன்றது புகையிரதம்ன்றது ஒரு வட்டம், ஒரு வட்டம் ரெண்டா பிரியுது. ஸோ இதில் இருக்கிறவனும் புகையிரதத்தில் பாடசாலைக்கு வருவான், இதில் இருக்கிறவனும் புகையிரதத்திலையும் பாடசாலைக்கு வருவான். என்ன இவன் சில நாட்களில் பேருந்துலையும் வருவான். அதான் விஷயம். பேருந்துன்றது மூன்று வட்டமா மூன்று பிரதேசமாக பிரியுது. ஸோ பேருந்து என்ற பிரதேசத்தில் இருக்க மூன்று பிரதேசத்திலையும் நான் பேருந்துல வர்றாக்கள் இருக்கிறாங்கன்றதை நோட் பண்ணிக்கொள்றேன். காரில் வர்றாக்கள் ரெண்டு பிரதேசத்தில் இருக்கு, கார்ன்றதை நோட் பண்ணிக்கொள்றேன். ஸோ ஒவ்வொரு பிரதேசமும் ஒவ்வொரு வகையான ஆட்கள். முதலாவது பிரதேசத்தில் இருக்கிறவன் இருக்கிறான் தானே, இந்த குறித்த பிரதேசத்துக்குரியவன் எப்போதும் காரில் மட்டும்தான் வருவான். அதே மாதிரி ரெண்டாவது பிரதேசம் இருக்குதானே, அந்த ரெண்டாவது பிரதேசம் சில நாட்களில் பேருந்தில் வருவான், சில நாட்களில் காரில் வருவான். புகையிரதத்தை பற்றி அவனுக்கு யோசனையே இல்லை. இந்த இதில் இருக்கிறவன் எப்போவுமே புகை பேருந்தில் மட்டும்தான் வருகை தருவான். இதில் இருக்கிறவன் புகையிரதத்திலேயோ அல்லது பேருந்துலேயோ வருகை தருவாங்க. இது இதில் இருக்கிறவன் புகையிரதத்தில் மட்டும்தான் வருகை தருவான். வெளியில இருக்கிறவன் இந்த மூன்று இலையும் எது மூன்று மூன்றை விட்டு எதிலையாவது வருகை தருவான். இந்த மூன்றுல எதையுமே பயன்படுத்தாதவன் தான் வெளியில இருக்கிறவன். ஆனால் அவன் இந்த முறை பூஜ்ஜியம். ஏன்னா இந்த குறைந்தபட்சம் இந்த மூன்றுல ஏதோ ஒன்றுல மாணவர்கள் பயணிக்கிறார். முதலாவது நூற்றி எட்டு மாணவர்கள் உள்ள பாடசாலைக்கு வருகை தருகின்ற தரவுகளைத்தான் நாங்கள் பெற்றிருக்கோம். அந்த நூற்றி எட்டுன்றது அகிலத்தோட அகிலத்தோட இருந்த மூலகங்கள் இந்த எண்ணிக்கை நூற்றி எட்டு. நீங்கள் அகிலத்தொடைன்றதையும் போடணும் பிள்ளைகள், அதில் மாற்றிக்கிறதுக்கு இடம் இல்லையா? அகிலத்தோட இந்த குறியீடு போடணும். அந்த பாடசாலைக்கு நாங்கள் நூற்றி எட்டு மாணவர்கள் தொடர்பாக பெற்றுக்கொண்ட தகவல் நூற்றி எட்டு தகவல்கள் ஒரு பூரணமற்ற வட்ட வரைவில் காட்டுகின்ற இம்மாணவர்கள் அனைவரும் பேருந்து, கார், புகையிரதம் ஆகிய மூன்று போக்குவரத்து சாதனங்கள் குறைந்தபட்சம் ஒன்றை ஏனும் பயன்படுத்துகின்றனர் அப்படி என்ற தகவலின் மூலம் எங்களுக்கு வர்றது என்னென்னா, வெளியில எந்த ஒரு மூலகமும் இல்லை, வெளியில யாரும் இல்லை. கட்டாயம் எல்லாருமே நூற்றி எட்டு பேருமே இந்த மூன்றுக்குள்ளே ஏதோ ஒன்றுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ நாங்கள் வெளியில பூஜ்ஜியம் போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா கேள்வி செய்ய இயலாது. அடுத்தது மோ மோட்டார் காரில் செல்லும் மாணவர்கள் எவனும் புகையிரதத்தில் செல்லவில்லை. அதை வச்சு தான் மூட்டற்ற தொடை அப்படின்றதுக்கான சொற்பிரயோகம் தான் இது. நாங்கள் ஏற்கனவே போட்டுட்டோம். மேற்குறித்த பூரணமற்ற வெண்வரிப்படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து பி கம கியூ ஆகியவற்றினால் காட்டப்படும் தொடைகளை பெயரிடுக அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னா பி என்ற தொடை யார், கியூ என்ற தொடை யார் என்று பெயரிடணும். இப்போ நாங்கள் நார்மலாக வெண்வரிப்படத்திலேயே தகவல்களை வந்து குறிப்பிட்டிருந்தா சரியோ அப்படின்னு கேட்டால் இல்லை. நாங்கள் வெண்வரிப்படத்தில் குறிக்கிறதை விட பி என்ற தொடையால் வெண்வரிப்படத்தில் பி என்று குறிச்சிருந்தது யாருக்கு குறிச்சிருந்தது? காரில் வருகை தருகிற ஆட்களுக்கு குறிச்சிருந்தது. ஸோ நாங்கள் பி என்று கொடுத்து வினா இலக்கம் ஒன்றுக்கு தாண்டாவா பி என்று கொடுத்து சங்கிலி அடைப்புக்குள்ள நாங்கள் ஒரு தொடையை விவரிக்கும் போது கட்டாயம் அது வந்து சங்கிலி அடைப்புக்குள்ளே இருக்கணும். இந்த குறித்த பாடசாலையில், அது மேற்குறித்த பாடசாலையில் மோட்டார் காரில் செல்லும் பாடசாலைக்கு மோட்டார் காரில் செல்லும் மாணவர்கள், இல்லைன்னா மோட்டார் காரில் வரும் மாணவர்கள். என்ன அது சொல்லும்போது செல்லும் என்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். மோட்டார் காரு சாதனங்கள் பற்றிய பூர்ணமற்ற அனைவரும் மோட்டார் கார் குறைஞ்சபட்சம் ஒன்றையினும் பயன்படுத்துகின்றனர். அப்படின்னா மோட்டார் காரில் பாடசாலைக்கு வருவதற்கு பயன்படுத்தும் மாணவர்கள் ஏதோ ஒரு சொற்பிரயோகம் கட்டாயம். இதில் ஒரு விஷயம் என்னென்றா சங்கிலி அடைப்புக்குள்ளே இருக்கணும். தொடைகளை விவரிக்கும் போதோ இல்லை மூலகங்களாக பட்டியல் படுத்தும் போதோ இல்லை பிறப்பாக்கி வடிவத்தில் சொல்லும் போதோ கட்டாயம் சங்கிலி அடைப்பு வேணும். வெண்வெறி படத்துக்கு மட்டும்தான் சங்கிலி அடைப்பு இருக்காது. ஆகவே நாங்கள் மோட்டார் காரில் செல்லும் மாணவர்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வரும் மாணவர்கள் சொல்லலாம். செல்லும் மாணவர்கள் சங்கிலி அடைப்பை மூடி விடணும். அதே மாதிரி நாங்கள் கியூன்றதை இனங்கண்டிருந்த நாங்கள் கியூன்றது யாருண்டா பேருந்தில் செல்லும் மாணவர்கள். ஸோ அதையும் நாங்கள் போட்டுருவோம், பேருந்தில் செல்லும் மாணவர்கள்.
கட்டாயம் இந்த சங்கிலி அடைப்பு கவனம் பிள்ளைகள். தொடையொண்டை விவரிக்கும் போது சங்கிலி அடைப்பை மிஸ் பண்ணி போட்டு விவரித்துட்டு நாங்கள் சரியாக விவரிச்சோமா விவரித்திட்டோம் என்று சொல்ல இயலாது. கட்டாயம் சங்கிலி அடைப்பு மிக முக்கியம். ஸோ முதலாவது கேள்வி நாங்கள் முடிச்சிட்டோம். ரெண்டாவது கேள்வி, மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று ஆகும். மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில், இது ஒரு குழப்பமான சொற்பிரயோகம். இப்போ நான் சொல்லும்போது இந்த இவனை சொல்லும் போது பேருந்தில் அல்லது காரில் வருகை தருவேன். நான் இதில் இருக்கிற ஒரு குறித்த கேரக்டரை சொல்றேன். ஒரு ஆள் இருக்கிறான்டா அவன் சில நாளில் பேருந்தில் வருவான் இல்லாட்டி காரில் வருவான் அந்த மாதிரி தான் சொன்னான். ஆனால் இதில் இருக்கிற பேருந்தில் அல்லது காரில் என்றது யாருண்டா, இதில் இருக்கிறவன் பேருந்து இல்லது கார், இவன் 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 என்று இந்த ரெண்டும் ஒன்றிக்கின்றதோட தான் பேருந்து அல்லது காருக்கு வரும். இங்கே சொல்லப்படுகின்ற தகவல் இருக்குதானே, இந்த எது மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள், மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் என்றது எங்களுக்கு ஒன்றிப்பு தொடை. அல்லதுண்டா ஒன்றிப்பு தொடை. மோட்டார் காரில் போனாலோ அல்லது புகையிரதத்தில் போனாலோ நாங்கள் அவனை கவுண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மோட்டார் காரில் போறாக்கள் எத்தனை இடத்துல இருக்கான்னா ரெண்டு பிரதேசத்தில் இருக்கான். ஒன் மோட்டார் காரில் செல்றான். அதே மாதிரி புகையிரதத்தில் செல்றவன் எத்தனை பிரதேசத்தில் இருக்கான்னா ரெண்டு பிரதேசத்தில் இருக்கான். இந்த நாலு பிரதேசமும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக அறுபத்தி மூன்று. இப்போ இந்த அறுபத்தி மூன்று எங்களால் வெண்வரி படத்தில் குறித்து வைக்கலாம். இந்த அறுபத்தி மூண்டா குறித்து வைக்கலாம். இப்போ எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்னண்டா, அறுபத்தி மூண்டா குறித்து வைக்கலாம், அது குறிக்க சொல்லி வெண்வரி படத்தில் எங்களால் இப்போ குறிக்கவும் இயலாது. பேருந்தில் மாத்திரம் செல்லுவர்களின் எண்ணிக்கை என்ன என்று கேள்விடுது. பேருந்தில் மட்டும் என்றது எந்த பிரதேசம் என்றால் இந்த ஒரு பிரதேசத்தில் இருக்கவன் தான் பேருந்தில் மட்டும். இந்த ஒரு பிரதேசத்தின் எண்ணிக்கை மட்டும்தான் வேணும். வெளியில ஆல்ரெடி ஜீரோ. வெளியில ஏற்கனவே இருக்கிறவங்க இந்த மொத்த மொத்தத்தில் வெளியில எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா பூஜ்ஜியம். ஸோ இந்த நூற்றி எட்டு பேர்ல அறுபத்தி மூன்று பேர் தவிர மீதம் இருக்கிற அனைவரும் பேருந்தில் மட்டும் வருகை தருபவர்களாகத்தான் இருக்க போறாங்க. அப்ப ரெண்டாவது கேள்விக்கு நாங்கள் செய்ய போற விடை என்ன மாதிரி இருக்க போதுண்டா, நூற்றி எட்டு மாணவர்கள்ல இருந்து அறுபத்தி மூன்று பேரை நாங்கள் கழிச்சு விடுவோம். இந்த ரெண்டுக்குள்ளையும் சேர்த்து இந்த பச்சை கலர் கலர் பண்ணியிருக்கேன் தானே, பச்சை கலருக்குள்ள இருக்கிறார்கள் அவ்வளவு பேரும் அறுபத்தி மூன்று பேர். அந்த அறுபத்தி மூன்று பேர் போக மீதம் இருக்கிற அவ்வளவு பேரும், என்ற வெளியில யாருமே இல்லை, மீதம் இருக்கிற அவ்வளவு பேரும் பேருந்துல மட்டும் வருகை தருபவர்களாக இருக்க போகிறோம். அதை கழிச்சமண்டா அஞ்சு, ஒரு மிச்ச கடன் எடுக்கவும் இல்லை. ஆகவே நாலு, நாற்பத்தைந்து பேர் பேருந்துல மட்டும் வருகை தருகிறார்களா இருக்க புரியும். அதை கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லை, அறுபத்தி மூணை தான் குறிக்கலாது, இந்த நாற்பத்தஞ்சை குறிக்கலாம் தானே, நாற்பத்தஞ்சு பேர்ன்றதை குறித்து வச்சுக்கொள்றோம். வினா இலக்கம் மூன்று, மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று எனின். நீங்கள் யோசிக்கலாம், ஒருவேளை ரெண்டாம் கேள்விக்கு மூன்றாம் கேள்வியில தரவு இருக்குமோண்டா அப்படி இருக்காடா. ரெண்டாம் கேள்வி கேட்குறாங்கன்னா மேலே சொல்லப்பட்ட தரவுகளை மட்டும் வச்சுக்கொண்டே ரெண்டாம் கேள்வி செய்யக்கூடியதாக இருக்கும். நீ கீழே வந்து வாசிக்க வேண்டிய அவசியம் இருக்காதா? மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று எனின். அப்போ மோட்டார் கார்ன்றது ரெண்டு பிரதேசம், மோட்டார் காரில் செல்றாக்கள் ரெண்டு பிரதேசத்தில் இருக்கிறியம். அப்போ அந்த ரெண்டுக்கும் சேர்த்து நீ இருபத்தி மூன்றுன்றதை போடணும்னா அந்த வட்டத்தில் போட்டு விட்டாலே சரி. அப்போ அந்த வட்டத்துக்கு நாங்கள் இருபத்தி மூன்று அப்படின்ற நம்பரை போட போகிறோம். இருபத்தி மூன்று பேர் எனின். ஓகே, என்ன தரவு கிடக்கு. புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. இதுக்கும் முன்னுக்கு சொன்ன அறுபத்தி மூன்றே போதுமானதாக இருக்கும். புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் இங்கே சொன்னது மோட்டார் கார் அல்லது புகையிரதம். இதுவரை ரெண்டும் ஒன்றை ஒன்று இடைவெட்டாத தொடைகள், மூட்டற்ற தொடைகள். ஸோ ஒன்றில் மோட்டார் காரில் செல்றாக்களாக இருக்கணும், இல்லையெண்டா புகையிரதத்தில் செல்றாக்களாக இருக்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் முதலாவது கேள்விக்காக சொன்னமேடா, முதலாவது கேள்வியில் வாசிக்கும் போது மோட்டார் கார் அல்லது புகையிரதத்தில் செல்லுகின்றார்கள் மொத்தம் அறுபத்தி அறுபத்தி மூன்று பேருன்னு சொன்னாங்க. இருபத்தி மூன்று பேர் இங்கே வந்துட்டான். ஆகவே மீதம் இருக்கிற நாற்பது பேரும் இந்த குறித்த பிரதேசத்துக்குரிய ஆட்களாக இருக்க போகிறாங்க. ஸோ கேட்கப்பட்ட கேள்விக்கான விட நாங்கள் செய்க வழியோடு கொடுக்கத்தான் வேணும். இந்த கேள்விக்கு வினா இலக்கம் மூன்று நாங்கள் என்ன செய்க வழி கொடுக்க போகிறோம்? கழிக்க போகிறோம். எதுலேருந்து எது? அறுபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி மூன்றை நாங்கள் கழிச்சு விட்டோம்டா நாற்பது பேர் அப்படி என்று வரும். அந்த குறித்த அது நாற்பது பேர்ன்றதை கண்டதோடு மட்டும் விட்டுட்டு நின்றோம்னா அடுத்த கேள்வி நமக்கு சில நேரம் ஸ்டக் ஆகலாம். ஸோ அந்த அந்த தரவையும் கொண்டு போய் வெண்வெறி படத்தில் குறிச்சிடு. நாற்பதுன்றது இந்த வட்டத்துக்கு நாற்பது, அது இருபத்தி மூன்று, இது நாற்பது, நடுவில் நாற்பத்தஞ்சு. இன்னும் சில நேரம் தரவுகள் வந்தால் மொத்த வெண்வெறி படத்தையும் கிளியர் பண்ணலாம். இதில் இருக்கிற தரவுகள் போதுமோ தெரியல, கேள்வி கேட்டால் போகும். ஏன்னா அது அதெல்லாம் கேட்கல கேட்கல தானே. ஸோ நாங்கள் மூன்றாவது கேள்வியும் செஞ்சாச்சு. நாலாவது கேள்வி, பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. அல்லது என்றால் ஒன்றிப்படா, பேருந்திலையும் செல்லலாம், இல்லாட்டி புகையிரதத்திலையும் செல்லலாம். அப்படிப்பட்ட எல்லாரையும் தூக்கு அந்த மாதிரி பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்கள் என்பதன் மூலம் சொல்றது அல்லதென்றா ஒன்றிப்பு, பேருந்து அல்லது புகையிரதம் என்றைக்கு நாங்கள் அந்த குறித்த மாணவன் பேருந்து அல்லது மா புகையிரதம் என்று யோசிக்கக்கூடாது. நாங்கள் எடுக்கிறது நாங்கள் செலக்ட் பண்றாக்கள் பேருந்தாகவோ அல்லது புகையிரதத்திலேயோ செல்ற எல்லோ எல்லா மாணவர்களையும் தூக்குறோம். ஸோ இந்த பேருந்து அல்லது புகையிரதம்ன்றது வெண்வெறி படத்தில் எத்தனை பிரதேசத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தா பேருந்துன்றது மூன்று வட்டம், மூன்று பிரதேசம், சாரி பேருந்துன்றது மூன்று பிரதேசம் அல்லது இதோடு நாங்கள் புகையிரதத்தில் வர்றாக்களையும் சேர்த்து கொள்ளணும். ஸோ இந்த குறித்த கலர் பண்ணப்பட்ட ஆட்கள் அவ்வளவு பேர் தான் இங்கே எங்களுக்கு சொல்லப்பட்ட நம்பர். அந்த குறித்த நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது பேர். அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு பிரதேசத்தில் தொண்ணூற்றி ஒன்பது பேர். அதை வந்து தகவல்களாக நாங்கள் இங்கே வந்து குறித்து கொள்ளலாம்.
கேட்கப்பட்ட கேள்வி எங்களுக்கு எங்க இருக்குன்னு பார்ப்போம். மோட்டார் காரில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. மோட்டார் கார்ல மட்டுமன்றது இப்ப இங்க நீல கலர்ல இருக்கிற அந்த ஒரு குறித்த பிரதேசம். சொல்லப்பட்ட தகவல் இந்த நாலும் சேர்த்து, இதுல நாலு கலர் பண்ணியிருக்கேனே, பழைய கலர், என்ன மெரூன் கலரா, அந்த அந்த கலர் எனக்கு தெரியல. அந்த நாலு பிரதேசத்திலையும் சேர்த்து மொத்தமா தொண்ணூற்றி ஒன்பது பேர் அப்படி என்று தகவல் தரப்பட்டிருக்குது. எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி இந்த குறித்த பிரதேசத்தில் இருக்கிறாக்கள் எண்ணிக்கை. இது வேணுமெண்டா எங்களுக்கு இந்த குறித்த பிரதேசம் தெரிஞ்சா சரி. நான் இந்த குறித்த பிரதேசத்தை காண்றதுக்கு மொத்தமா ஏற்கனவே இந்த புகையிரதத்தில் மட்டும், புகையிரதத்தில் செல்வோர், புகையிரதத்தில் மட்டும் இல்லை, புகையிரதத்தில் செல்வோர் நாற்பது பேர். அந்த நாற்பதை கழிச்சா எங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர்ல இந்த நாற்பதை கழிச்சு விட்டோம்னா எங்களுக்கு என்ன வரும்? தொண்ணூத்தொன்பதுல இந்த நாற்பது போனா நான் ஐம்பத்தொன்பது ஐம்பத்தொன்பது என்று வரும். அந்த ஐம்பத்தொன்பதுலேயும் இங்கே இந்த நாற்பத்தஞ்சு பேர் பேருந்துல மட்டும் வருகை தருபவர்களாக இருக்கும்போது இந்த நாப் நாற்பத்தஞ்சு பேரையும் கழிச்சு விட்டா மீதம் இருக்கிறது நாற்பத்தஞ்சு கழிச்சா பதினாலு பேர்ன்றது இந்த குறித்த பிரதேசத்துக்குரியதா இருக்கும். இதை பதினாலு என்று காண்றதன் மூலம் எங்களால் இதை மட்டும்தான் உறுதியாக போடையிலும் இதுல பதினாலு பேர்ன்றதை தான் உறுதியாக போடணும் ஒழிய மீதம் இருக்கிற பிரதேசங்கள்ல இதுலேயோ இதுலேயோ இத்தனை பேர்ன்றதை போடலாது. ஸோ இதை பதினாலு என்று கண்டமெண்டா இந்த கார்ல மட்டும் வருகை தருகின்ற மாணவர்கள் இருபத்தி மூணுலேருந்து பதினாலை கழிச்சு வினா இலக்கம் நாலு, இருபத்தி மூணுலேருந்து நாங்கள் பதினாலை கழிச்சு ஒன்பது பேர் என்று நாங்கள் போடலாம். இது ஒரு வழி. என்ன ஒரு வழி இருக்கு, மிக இலகுவானது. இந்த நாங்கள் இப்போ கதைச்ச கதையின்படி இந்த பிங்க் கலர் பண்ணப்பட்ட பிரதேசம் அவ்வளவும் சேர்ந்து தொண்ணூற்றி ஒன்பது பேர், பிங்க் கலர் கொடுக்கப்பட்ட அவ்வளவு பிரதேசமும் சேர்ந்து தொண்ணூற்றி ஒன்பது பேர். ஆல்ரெடி வெளியில எங்களுக்கு இதுல குழப்பமே வர்றது என்னன்னா வெளியில பூச்சியம் இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வெளியில யாருமே இல்லை, வெளியே எதுவுமே இல்லை, வெளியில எந்த ஒரு பிரதேசமும் இல்லை. எங்களுக்கு தேவை இந்த கார்ல மட்டும் வருகை தருபவர்கள். இந்த நாளும் போக மீதம் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் கார்ல மட்டும் வருகை தருகின்ற ஆட்கள். ஸோ அந்த குறித்த கேள்விக்கு நாங்கள் என்னமொரு விதமாக விடையடிச்சிருக்கலாம். அது எந்த விதம்ண்டா, மொத்தம் நூற்றி எட்டுல இருந்து இந்த தொண்ணூற்றி ஒன்பது பேரையும் கழிச்சு விட்டிருந்தா ஒன்பது பேர் என்ற விடையை இந்த மாதிரியும் பெற்றுக்கொள்ளலாம். இது ரெண்டு விதமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. பெற்றுக்கொள்றதோட மட்டும் விட்டுறாம அந்த இடத்துல நாங்கள் குறிச்சா தான் மேற்கொண்டு அடுத்தடுத்த கேள்விக்கு அது உதவியாக இருக்கும். ரைட். ஸோ நாங்கள் நாலாவது கேள்வியும் செஞ்சிட்டோம். இலகுவாக தான் வந்து கொண்டிருக்கு. பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை, இது கவனிக்கணும். பேருந்திலும் புகையிரதத்திலும் என்னும் போது இடைவெட்டு ரெண்டும் இருக்கணும். பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கெனின். அப்ப எங்களுக்கு பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லுகின்ற மாணவர்கள் எந்த பிரதேசத்துக்குரியாக்கள் அப்படின்றத நாங்க முதல்ல இனங்காணணும். பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லுகின்ற மாணவர்கள் அப்படின்றது இந்த குறித்த பிரதேசத்துக்குரியாக்கள். அதே மாதிரி ரெண்டாவது பிரதேசம் என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, பேருந்திலும் மோட்டார் காரிலும் வருகை தருகின்ற மாணவர்கள் என்றது இந்த குறித்த பிரதேசத்துக்குரியாக்கள் இந்த நாற்பத்தி சாரி பதினாலு பேர் மட்டும்தான். இதுல குழப்பம் என்னன்னா இடைவெட்டு தொடையோ இவ ஒன்றிப்பு தொடையோன்றதெல்லாம் நீங்க குழப்பிக் கொள்றது. இலும் கட்டாயம் ரெண்டும் பயன்படுத்துகிற மாணவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் கதைக்கிறோம். ஸோ ரெண்டும் பயன்படுத்துகிறார்கள் மொத்தமாக பதினாலு பேர் மட்டும்தான். பேருந்திலும் புகையிரதத்திலும் பெறான். அவன் ரெண்டும் பயன்படுத்துறான், வேறு எதுவும் பயன்படுத்தல. எது சாரி பேருந்திலும் மோட்டார் காரில் மட்டும்தான் வர்றான், புகையிரதத்தை அவன் பயன்படுத்தலை. ஸோ இந்த இலுமண்டு வந்தால் இடைவெட்டு அப்படின்றத நீ கன்ஃபார்மாக கிளியராக பிடிச்சா தான் கேள்வி செய்வேன். பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கை தொடர்பாக கதைப்படுது. பேருந்திலும் புகையிரதத்திலும் வருகை தருகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை, இந்த நீல கலர்ல சொல்லப்பட்ட எண்ணிக்கையானது பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்காயின், பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லுகின்ற மாணவர்கள் பதினாலு பேர், பதினாலுந்து ரெண்டு மடங்காயின், பதினாலுந்து ரெண்டு மடங்கு, நல்ல நாள நம்பர் தெரியும், அது நம்பர் தெரியாட்டி எக்ஸ் வச்சு இது ரெண்டு எக்ஸ் போட வேண்டி வந்திருக்கும், இருபத்தி எட்டு பேர். அப்போ இந்த குறித்த பிரதேசத்துக்கான இடத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இருபத்தெட்டு பேர். இது இருபத்தெட்டு ஒன்று கண்டுபிடிச்சா இங்கால மீதம் இருக்கிறது என்ன ஒரே ஒரு பிரதேசம் தான் எம்டிஆர் இருக்குது, அதையும் கண்டுபிடிச்சிடலாம். மீதம் இருக்கிறது பன்னிரெண்டு பேர் என்றும் கண்டுபிடிச்சிடலாம். கேள்வியும் அதுதான் என்று நினைக்கிறேன், கேள்வி இருக்கா பார்ப்போம், எனக்கு தெரியல. மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இரு மடங்கினின் இம்மூன்று சாதனங்களில் ஒன்றை மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. ஒன்றை மட்டும் என்றது யார் யாருண்டா, இந்த ஒன்பது பேர், அவன் காரை தவிர வேறு எதுலேயுமே வர்ற இல்லை. இந்த நாற்பத்தஞ்சு பேர் பேருந்தை தவிர வேறு எதுலேயும் வர்ற இல்லை. இந்த பன்னிரெண்டு பேர் புகையிரதத்தை தவிர வேறு எதுலேயும் வர்ற இல்லை. பன்னெண்டுன்றதை கண்டதோ கண்டது மட்டும் காணாது. ஸோ மேற்கொண்டு கேள்விக்காக நாங்கள் அந்த ஒன்பது நாற்பத்தஞ்சு பன்னிரெண்டு இந்த மூண்டையும் கூட்டணும். ஒன்பதும் நாற்பத்தஞ்சும் ஐம்பத்தி நாலு, பன்னிரெண்டும் போட்டால் அறுபத்தி ஆறு பேர், மொத்தமாக அறுபத்தி ஆறு பேர் ரெண்டு மாதிரி வரும். புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்கோ. வெண்வெறி படத்தில் அந்த தொடைகளை இனங்காண்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு புள்ளி வழங்கப்படுது. கவனம், மிக தெளிவாக பாருங்கோ. சங்கிலி அடைப்புக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரதேசப்படி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று படி ரெண்டு புடுபடும். இங்கே தச்சமே இங்கே குடு இனங்கானாட்டியும் தொடையில இனங்கண்டாலும் சரி கொடுங்க. ஆனால் தொடையில இனங்காணும் போதுதான் சங்கிலி அடைப்பு போடாமல் போடலாம் ஒழிய பி ஒன்னும் கியூ ஒன்னும் தனித்தனியாக கொடுக்கும்போது கட்டாயம் நீங்கள் சங்கிலி அடைப்புக்குள்ள விவரித்தல் மெத்தடில் சொல்லும் போது சங்கிலி அடைப்புக்குள்ளே கொடுக்கணும்ன்றது கவனம். நீங்கள் தொடையில குறிப்பிட்டிருந்தாலும் சரி கொடுக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் சரி கொடுபடும், சில சந்தர்ப்பத்தில் சரி கொடுபடாமல் போகலாம். ஏனெண்டா அவர் இனங்காணுங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. அப்போ நாங்கள் அதை வந்து எழுதணுமோ எழுத வேணாமோ, பி கம கியூ ஆகியவற்றினால் காட்டப்படும் தொடைகளை பேரிடுகன்னு சொல்லியிருக்கு. கட்டாயம் பேரிடணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது விவரித்தல் மெத்தடில் கொண்டு வந்து நாங்கள் போடலாம். இல்லைன்னா தொடையில் போடலாம், போடுங்கோன்ற மாதிரியும் அதை புரிதல் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதால தொடையில் போட்டாலும் சரி போடுங்க, பிரச்சனை இல்லை.
வாரண்டா இந்த அப்துல்லா வாரனா நான் அந்த பகுதிக்கு தான் வாரேன். அடுத்தது வந்து உங்களுக்கு நாற்பத்தைந்து பேர் அப்படின்றத காண்றதுக்கு வெண்வெறிப்படம் இருந்திருந்தால் வெண்வெறிப்படத்தின் உதவியோட நேரடியாக விட போட்டாலும் சரி, இல்லை நூற்றி எட்டுலேருந்து அறுபத்தி மூண்டை கழிச்சு நாற்பத்தி அஞ்சு பேர் அப்படி என்று சொல்லலாம் என்ற அந்த அடிப்படையில் போட்டாலும் சரி ரெண்டு புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி ம மீதம் இருக்கிறதுக்கு செய்க வழிகள் முக்கியம் இல்லை புள்ளிகள், அதாவது கழிச்சு காட்டணும் அப்படின்றது முக்கியம் இல்லை. வெண்வெறிப்படம் இருந்தால் முழுமையாக சரி, அந்த விடைகளுக்காக ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு புள்ளி, இந்த குறித்த விடைக்கு ரெண்டு செய்க செய்முறை இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் இரண்டு புள்ளி வீதம் பெறும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குறித்த இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை பெற்றிருக்கிறீங்க அப்படின்றத பதிவிடுங்கோ.